காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள 108 சிவாலயங்களை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் முதலாவதா பிரம்மபுரீஸ்வரர் கோவிலை பற்றி கடந்த பதிவுல பார்த்தோம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வேதவனேஸ்வரர் திருக்கோவில். சிவபெருமானின் ஆணையின்படி பிரம்மர் ரிக், யசு, சாம, அதர்வண என 4 வேதங்களை படைச்சாரு. ஐந்தாவதா ஒரு வேதத்தை பிரம்மர் படைக்க முற்பட்டதாக புராணங்கள் நமக்கு சொல்லுது. இந்த 4 வேதங்களுக்கான கடவுள்களும் சிவபெருமானை சந்தித்து வழிபட்ட தலம் என்பதால் இங்கு அமைந்துள்ள ஈஸ்வரர் வேதவனேஸ்வரர் என அழைக்கப்படுறாங்க. இங்க பிரம்மர், மகாவிஷ்ணு, விநாயகர், தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் இங்க அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என வரலாறு சொல்லுது. சமீப காலத்தில் முழுவதும் சீரமைக்கப்பட்டு அழகாக காட்சி அளிக்குது. இந்த கோவில்ல பிரதோஷம், மகா சிவராத்திரி காலங்கள்ல சிறப்பாவே நடைபெறும். கோவில் அத்திவரதர் புகழ் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அருகில் இருக்க மணிகண்டேஸ்வரர் கோவில் அடுத்து அமைந்துள்ளது.